திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று பதினைந்து, திரு ஆலவாய் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி ஐம்பத்து எட்டு. சிவக்ஷேத்திர சிவாலய உண்மை விளக்கங்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். மகோத்சவ தரிசனம் செய்பவர்கள், பிரதட்சணம் செய்பவர்கள், நமஸ்காரம் செய்பவர்கள் எத்தகைய பேறு பெறுவார்கள் என்று நாம் சிந்தித்தோம். அதே போன்று பரார்த்த சிவ பூஜையிலும் மிக முக்கியமான அங்கமாக இருப்பது அபிஷேகம். சிவமூர்த்தங்களுக்கு அபிஷேகத்தை மாக்காப்பினால் செய்தவர்கள் நானாவித தானியாதிகளுக்கு அதிபதி ஆவார்கள். மஞ்சள் காப்பினால் அபிஷேகம் செய்தவர்கள் அநேக சம்பத்தை அடைவார்கள். பசும்பாலினால் அபிஷேகம் செய்தவர்கள் பசுக்களோடு சாந்த குணத்தையும், தயிரால் அபிஷேகம் செய்தவர்கள் திடகாத்திர தேகத்தையும், நெய்யினால் செய்தவர்கள் பத்மினி போகத்தையும், தேனால் செய்தவர்கள் சங்கீத வன்மையினையும், சர்க்கரை கொண்டு செய்தவர்கள் சாஸ்திர நிபுணத்துவத்தையும், இளநீரால் செய்தவர்கள் சத்புத்திர பேற்றையும், பழ வகைகள் கொண்டு அபிஷேகம் செய்தவர்கள் சர்வ வசீகர வசன சாதுரியத்தையும், பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம் செய்பவர்கள் தீர்காயுஷையும், சந்தனாதி வாசனா திரவியம் கொண்டு அபிஷேகம் செய்பவர்கள் ரம்பாஸ்திரீகள் இருக்கின்ற தேவலோகத்தில் கற்பக விருட்ச நீழலில் வீற்றிருக்கும் மேன்மையை பெறுவார்கள். சுத்த நீரால் அபிஷேகம் செய்தவர்கள் ஒரு கோடி அஸ்வமேத யாகம் செய்த பலத்தையும் பெறுவார்கள். இப்படிப்பட்ட உலகியல் பலன்களை பெறுவதோடு மறுமையிலே இவற்றையெல்லாம் அனுபவித்து புண்ணிய மேலீட்டினால் ஞானம் வாய்க்கப் பெற்று முக்தி அடைவார்கள் இறுதியிலே என்று நூல்கள் கூறுகின்றன. முக்தி காமிகளோ இவையெல்லாம் பேரின்பத்தை கொடுக்காது என்று நீக்கி அந்தர்முகத்திலே நின்று ஆன்ம அறிவில் இருக்கின்ற மல அசுத்தத்தை அன்பு அருள் நீர் கொண்டு சுத்தி செய்து முக்தி அடைவார்கள். அதே போன்று அபிஷேகமாகிய இந்த திருமஞ்சனம் என்பது ஜகத் ஜீவ முதலானவைகளையெல்லாம் காணல் நீர் போல இவையெல்லாம் மித்தியை என்று அறியும் அறிவுதான் திருமஞ்சனம் என்று ஆன்றோர்கள் சொல்வார்கள். இனி திருப்பள்ளி தாமம் என்பது இறைவனுக்கு சமர்ப்பிக்கின்ற பூமாலை என்பது. அதனை ஆன்றோர்கள் ஞானிகள் அந்தர்யாக பூஜையிலே ஆன்மஸ்வரூபத்தையே ஒப்பில்லாத பூமாலையாக மயங்காமல் இறைவனது திருவடிகளிலே சாத்தி திருவடி முக்தி கூடும் உண்மையை உணர்ந்து கொள்வார்கள். இனி சிவாலயங்களிலே முரசம் போன்ற வாத்தியங்கள் முழக்குகின்றார்கள். அவ்வாறு முரசம் முதலான வாத்தியங்களை முழக்க வைத்தமை கடவுளில் மற்றவர்களுக்கு அன்பு உண்டாக்கும் தன்மை காரணமாகத்தான். அதோடு பலவித வாத்தியங்கள் முழக்குவதற்கு மற்றொரு நுட்பமான உண்மையையும் அமைத்து காட்டியிருக்கின்றார்கள் ஆகம நூல் வல்லுநர்கள். பல வாத்தியங்களை முழக்குவோர்கள் முழக்குவிப்போர்கள் தேவர் அரம்பையர் ஆனந்தித்து நடிக்க கற்பக நீழலில் இந்திரர் போன்று வீற்றிருப்பார்கள். அதே நேரம் பலவித வாத்தியங்களின் ஒலி முழக்கப்படுவது எவ்வாறு என்று சிவயோக நெறியிலே காட்டப்படுகின்றது. சிவயோகிகள் சரீரத்திலே இருக்கின்ற அசுத்த வாயுவை கழித்து புறத்தே உள்ள சுத்த வாயுவை பூரித்து பெருவிரல்களால் காதுகளை அடைத்து தர்ஜனி விரல்களால் கண்களை மூடி நடுவிரல்களால் மூக்கை நெருக்கி வாயை பொத்தி பிராணவாயுவை கும்பித்து வஹ்னி பீஜத்தால் மூலாக்னியை மூட்டி குண்டலினி சக்தியை எழுப்பி ஆறு ஆதாரங்களையும் ஆங்காங்குள்ள தேவதைகளையும் பிரணவ தியானத்துடன் சென்று தரிசித்து அந்த ஆதாரங்களுக்கு மேலாய் விளங்கும் பிரம்மரந்திரத்தில் உள்ள சந்திர மண்டலத்தை இளகச் செய்து உருகிப் பாயும் அமிர்த பிரவாகத்தை நாடிகளில் நிரப்ப அவைகளிலே இந்த தச நாடிகளிலிருந்து சதங்கை ஓசை போலவும் சிலம்பின் ஓசை போலவும் கண்டாமணி சப்தம் போலவும் சங்கத்வனி போலவும் வீணையின் இசை போலவும் தாளத்து ஒளி போலவும் வேங்குழல் இசை புல்லாங்குழல் இசை போலவும் பேரிகை சப்தம் போலவும் மத்தள துவனி போலவும் மேக முழக்கம் போலவும் தசநாதங்களும் சிரோமத்தியிலே அதோமுகமாய் தோன்றும். அவர்களுக்கு அந்த நாதங்களை கேட்டலே காட்சி என்பதும் அதனால் மெய்ஞான உதிக்கப் பெற்று பிறவா முக்தி அடைவார்கள் என்பதும் நாம் ஒவ்வொருவரும் அவ்வாறே அந்த நாதங்களையே கேட்டு உய்ய வேண்டும் என்பதும் சிவாலயங்களிலே முழக்கப்படும் பல்வேறு வாத்திய முழக்கங்களின் உள்பொருள் ஆகும், தாத்பரியம் ஆகும். இனி கீதம் பாடுதல். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளான சிவபெருமானது திருமேனி நாத வடிவம் என்று பெருமானே திருவாய் மலர்ந்தருளிய ஸ்ருதி அறிவிப்பதால் அவ்வுண்மை விளக்க மகோத்சவ காலங்களிலே எம்பெருமானது திருச்சந்நிதியிலே கீதநாதம் பாடப்படும் என்பதும் அப்படி பாடுபவர்கள் திருவருளால் உண்மை விளங்கப் பெற்று முக்தியடைவார்கள் என்பதும் பெறப்படும். இனி உற்சவாதிகளில் செய்யப்படும் உபசாரம் மூன்று வகைப்படும். அவை ஷோடச உபசாரம், தசோபசாரம், பஞ்சோபசாரம் என்பன.
ஷோடசோபசாரம் என்பவை ஆவாகனம், ஸ்தாபனம், சந்நிதானம், சந்நிரோதனம், அவகுண்டனம், தேனுமுத்திரை, பாத்தியம், ஆச்சமணியம், அர்க்யம், புஷ்பதானம், தூபம், தீபம், நைவேத்தியம், பானீயம், ஜப சமர்ப்பணை, ஆராத்திரிகை என்பன ஆகும். இவற்றில் சிலவற்றின் உண்மைகளை பார்த்தோமே என்றால், ஆவாகனம் இதன் உண்மை என்பது ஆன்மாவானது சிவபெருமானுடைய மேலான பரிபூரண ஞான பிரகாசத்தை சிவ பிரசாதமாகிய திருவருளால் அறிந்து அதில் அழுந்துவது அது ஆவாகனம். ஸ்தாபனம் என்பது மேற்கூறிய அழுத்தத்திலே நிலைபேறாக நிலையாக பொருந்துவது ஆகும். சந்நிதானம் என்பது ஆன்மாவினது அறிவு சிவபூரணத்திலும் சிவபூரணத்துவம் ஆன்ம அறிவிலும் இடைவிடாமல் ஒன்றி அந்யோன்யமாக இருப்பது. சந்நிரோதனம் என்பது ஆன்மாவினிடத்து பொருந்திய அறிவானது எக்காலத்தும் ஒழிவின்றி சிவத்திலே சமைந்து போதல். பாத்தியம் என்பது மேலே சொன்ன நிலையிலே சிவபெருமானுடைய பிரகாசமாகிய இச்சாஞான கிரியைகள் பொருந்தின ஸ்தானமாகிய திருவடிகளிலே சேர்வது. ஆச்சமனம் என்பது சக்திகளுடைய விளக்கத்திலே திருவருள் என்னும் தன்மை உடைய திருமுகத்தில் பொருந்துவது ஆகும். அர்க்யம் என்பது திருமுகம் என்னும் அருளை கழலும் தன்மையாகிய திருமுடியில் பொருந்துவது. புஷ்பதானம் என்பது பகிர்முகத்திலே அநேகவித புஷ்பங்களை சாற்றுபவர்கள் அவைகளிலும் புன்னை, வெள்ளெருக்கு, சண்பகம், நந்தியாவர்த்தம், நீலோத்பலம், பாதிரி, அலரி, செந்தாமரை என்ற அஷ்ட புஷ்பங்களே விசேஷம் என கொண்டு அவைகளால் அர்ச்சிப்பார்கள். இந்த பகிர்முகமாக இப்படிப்பட்ட மலர்களை கொண்டு அர்ச்சிப்பதிலே சில வகையான தோஷங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மலர்களை கொய்யும் போதும் மலர்களிலே இருக்கக்கூடிய குற்றங்களான புழுக்கடி, எச்சம், வாடுதல், வண்டு வீழல் முதலான தோஷங்கள் ஏற்படக்கூடும். ஆனால் சிவஞானிகள் இந்த குற்றங்கள் ஏதும் இல்லாதவையாக இருக்கின்ற விசேஷமாய் விளங்குகின்ற சமபாவனை, சந்தோஷம் முதலான மலர்களையும் கொல்லாமை, வாய்மை, ஐம்பொறி அடக்கல், பொறை, அருள், அறிவு, வாய்மை, தவம், அன்பு என்ற இந்த அஷ்ட புஷ்பங்களை கொண்டு அவை நிஷ்கல தியான பரசிவனிடத்திலே அத்வைத முக்திக்கு ஹேதுவாக கொடுப்பது என்று உணர்ந்து இந்த அஷ்ட புஷ்பங்களை சாத்தி வீடு அடைவார்கள். சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரரை பக்தி மலர் தூவ முக்தியாகுமே என்பது தேவார திருவாக்கு. இனி தூப தீபங்களினுடைய உண்மை மல வாதனையை கழற்றுவது கிரியாசக்தி, எனவே அதையே தூபம் எனவும், சிற்சக்தியின் வாசமாய் ஞான விளக்கமாய் இருப்பதே தீபம் எனவும் கூறப்படும். எனவே அறிவை பெறும் பொருட்டாக பகிர்முகத்தே இவை கொடுக்கப்படும். இந்த உண்மையை அறிந்து அந்தர்முகத்திலே இவ்வாறு செய்வார்கள் ஞானிகள். இனி நைவேத்தியம் முகவாசம். அனாதி கர்த்ருத்வ பரசிவத்திற்கு பராபர போத கழற்றியே திருத்தி ஆதலால் பராபர போதமாகிய அகங்காரம், சங்கல்பம், குரோதம், மோகம், கொலை, விதனம், மதம் என்று இப்படிப்பட்ட ஆன்மாவிடம் இருக்கின்ற குற்றங்களையே அமுதாக நைவேத்தியம் பண்ண வேண்டும், முகவாச்சமாக பண்ண வேண்டும். நம்மிடம் உள்ள குற்றங்களை கொடுப்பதுதான் நைவேதித்தல் எனவும் அந்தர்யாக பூஜையில் செய்து நிற்கும் சிவஞான செல்வர்கள் அவர்களினுடைய கொள்கை இவ்வாறு உணர்த்துகின்றது. தருகண் பாசக் கள்ளவினை பசுபோதக் கவளமிட கழித்து உண்டு என்று திருவிளையாடல் புராணத்திலே சித்தி விநாயக கடவுள் வணக்கத்திலே நாம் சிந்தித்திருக்கின்றோம். சித்தி விநாயகம் என்கின்ற அந்த யானை, அந்த ஞான வாரணம், அது கவளம் கவளமாக உண்ணுவது நம்முடைய தத்போதத்தை என்று நாம் அங்கே பார்த்தோம். இனி ஜப சமர்ப்பிப்பு. நின்மலராகிய சிவபெருமானது சக்தி உபாதிகளையும் அவற்றை நடாத்தும் ஜீவோபாதிகளையும் பின்னமர தரிசித்தல் ஆகும். அடுத்ததாக ஆராத்திரிகை என்கின்ற ஆராதனம். அது கற்பூர ஆராத்திரிகமே விசேஷம். வேறு பல திரவியங்கள் இருக்க கற்பூரத்தையே விசேஷமாக கொண்டது எதற்காக என்றால், கற்பூர வடிவம் போலவே ஆன்மாக்களும் வெண்ணிறமான சுத்த சாத்விக குண வடிவம் பெற வேண்டும் என்பதும், கற்பூரமானது அக்னி பற்றிய இடத்தில் தன் வடிவம் விளங்காமல் அந்த அக்னி ஜோதிமயமாய் எவ்வாறு விளங்கி நிற்குமோ அதே போன்று ஆன்மாக்களும் சிவ ஞானாக்னி பற்றிய போது பசுத்துவம் நீங்கி சிவத்துவ விளக்கமுற்று நிற்கும் என்பதும், பின்னர் அந்த கற்பூரம் எந்த ஒரு பற்றும் இல்லாமல் தன் வடிவம் முழுவதும் கரையப்பெற்று வெளிமயமான ஆகாசத்தில் கலந்து அந்த ஆகாசத்தோடு எவ்வாறு அத்வைதமாய் விளங்குகின்றதோ அதே போன்று இந்த ஆன்ம கூட்டங்களும் தம்முடைய ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்கள் கரையப்பெற்று எல்லா பற்றும் கழன்று சித்தாகாசத்தோடு அத்வைதமாய் பேரின்ப பெருவாழ்வு அடைவார்கள் என்பதை உணர்த்துவது கற்பூர தீப ஆராத்திரிகை. இப்படி கற்பூர ஆராத்திரிகத்தால் அத்வைத முக்தி உணர்த்தப்படும். எனவே இது போன்றே நம்முடைய சைவ சமய கிரியைகளெல்லாம் பக்குவம் நோக்கி உண்மை அறிய வைத்த உபாய அடையாளங்கள் என்பது மிக தெளிவாக நம்முடைய ஆன்றோர்களால் ஆகம பிரமாணங்களோடு காட்டப்படுகின்றன. இவ்வாறு ஷோடச உபசாரத்தின் சிலவற்றின் உண்மைகளை பார்த்தோம். தசோபசாரம் என்பது மேலே கூறிய ஆவாகனம் முதல் புஷ்ப தானம் வரை இருக்கின்ற பத்து. இனி பஞ்சோபசாரம் என்பவை பிருத்வி சம்பந்தமான கந்த மூல பலங்கள், சுகந்த புஷ்பாதிகள், பணிகாரம், அன்னம், அடை, காயாதிகள் இவற்றை கொடுப்பது இது பார்த்திவோபசாரம் ஆகும். இனி ஜல சம்பந்தமான நீர், பால், தயிர், வஸ்திராதிகள் இவைகளை சமர்ப்பிப்பது ஆப்யோபசாரம் ஆகும். அக்னி சம்பந்தமான உலோகாதி ஆபரணங்கள், தீபங்கள், கண்ணாடி இவை தைஜசோபசாரம் எனப்படும். வாயு சம்பந்தமான தூபம், சாமரம், மயில் விசிறி முதலியன வாயவ்யோபசாரம் ஆகும். ஆகாசம் சம்பந்தமான மணி யோசை, மந்திரம் முதலாயினவை ஆகாயோபசாரம் ஆகும். இவ்வாறு பஞ்சோபசாரங்கள் விளக்கப்படுகின்றன. இனி யாகம். யாகம் என்பது ஸ்தூல யாகம், சூக்ஷ்ம யாகம் என்று இரண்டு வகைப்படும். அவற்றுள் ஸ்தூல யாகம் என்பது கர்ம யாகம் ஆகும். சூக்ஷ்ம யாகம் என்பது ஞான யாகம் ஆகும். கர்ம யாகம் என்பது காயிகம், வாச்சிகம், மானசம் என்று மூன்று ஆகும். காயிகம் என்பது நித்தியம், நைமித்திகம், காமிகம் என்பன. வாச்சிகம் என்பது மந்திர ஜபங்கள். மானசம் என்பது தெய்வ தியானம். ஞானயாகம் என்பது அகத்திலே அறிவு மாத்திரையானே செய்வது. மகோத்சவாதிகளிலே புறத்தே செய்யப்படும் யாகத்தால் ஞான யாகம் குறிக்கப்படும். எப்படி என்றால், இந்த ஷரீரமே வேதிகை, மூக்கு அந்தர்வேதி, தலை துரோண கலச்சம், பாதம் ரதம், வலது கை ஸ்ருவம், இடது கை நெய்ப்பாத்திரம், சபையினரெல்லாம் புலன்கள், மகாபூதங்கள் பிரயாசை, பல்லும் உதடும் சூக்தவாகமாகவும், நாக்கு யுவாகமாகவும், மிருத்தி தயையாகவும், ஓம்காரம் யூபமாகவும், ஆசை ரசனையாகவும், மனசு ரசமாகவும், காமம் பசுவாகவும், மயிர் தர்பையாகவும், இந்திரியங்கள் யாக பாத்திரங்களாகவும், கண்மேந்திரியங்கள் ஹவிசாகவும், கொலை செய்யாமையே யாகமாகவும், எல்லாவற்றையும் விடுதலே தட்சிணையாகவும், இவ்வாறு இன்னும் யாகத்தின் மற்றைய அங்கங்களும் அமைத்து கொள்ளப்படும். இனி கும்பம். மகோத்சவாதிகளிலே நிறுத்தப்படும் கும்பங்கள் சப்த தாதுக்களாலும் ஆகிய சரீரம் என்று குறிக்கப்படும். எப்படி எனில், கும்பங்களிலே போர்த்திய புடவை அது தோல் ஆகவும், செந்நிறமேற பூசிய மண் இரத்தமாகவும், அக்கும்பங்களின் மண் மாம்சமாகவும் அவைகளில் நிறைக்கப்பட்ட ஜலம் மேதசாகவும் கூர்ச்சம் எலும்பாகவும் நால்புறமும் சுற்றப்பட்ட நூல்கள் நரம்புகளாகவும் அவைகளுக்குள்ளே போட்ட நவரத்னம் பொன் புஷ்பம் முதலாயின வீரியமாகவும் நியசிக்கப்பட்ட மந்திரமே உயிராகவும் கீழ் இட்ட நெல் அரிசி எள்ளு பயறு உளுந்து துவரை கோதுமை எனும் ஏழு வகை தானியங்கள் ஆசனமாகவும் குறிக்கப்படும் என்று சித்தாந்த சாராவளி கூறுகின்றது. பெரும்பாலும் சில ஆலயங்களிலே அமாவாசையிலும் சில ஆலயங்களிலே பௌர்ணமியிலும் மகோத்சவங்கள் ஆரம்பமாதலும் சமாப்தியாதலும் வழக்கம். அங்கனம் செய்வதற்கும் ஆதியிலே கொடியேற்றுவதற்கும் அவ்வுற்சவங்கள் பத்து பதினொன்று இருபத்தொன்று என்று இன்னென்ன தினங்களை வரையறை செய்து நடத்துவதற்கும் காரணம் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.